Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். காக்னிட்டி அப்படின்ற ஒரு கம்பெனி, இவங்க கொஞ்சம் வித்தியாசமான முயற்சி ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சிருப்பாங்க போல. அவங்க கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? நிறைய குற்றவாளிகள் பயங்கரமான கிரைம் எல்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய தண்டனையா அப்படின்றதெல்லாம் தெரியல, ஏன்னா அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஜெயிலே போயிடும். ஆனா இது இப்படி இருக்கக்கூடாது, அவங்க என்ன தப்பை செஞ்சாங்களோ அந்த தப்பை அவங்களுக்கே போட்டு காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க யாருக்கு அந்த தப்பை பண்ணாங்களோ அந்த தப்பு பண்ணவங்களோட இடத்துல இவங்களை வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணி அவங்களுடைய பிரெயின்ல அதை இன்ஃபியூஸ் பண்ண போறாங்களாம். அப்படி இன்ஃபியூஸ் பண்ணும்போது ஏன் அவங்களுக்கே போட்டு காட்ட போறாங்களா? ஆக்சுவலா அவங்களுடைய பிரெயின்ல ஒரு இடத்த ட்ரிகர் பண்றதுனால நிஜமாவே அந்த சம்பவம் இவங்களுக்கு நடந்த மாதிரியே ஃபீல் ஆகுமா, அது அவங்களுடைய லைஃப்லயே ஸ்டோர் ஆயிருமா? இது எல்லாத்த விட சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? யாருக்கு அவங்க அந்த குற்றத்தை பண்ணாங்களோ அவங்களே நின்று அந்த தப்பை வேடிக்கை பார்க்குற மாதிரியும் பண்ண போறாங்களாம். கேட்கறதுக்கு கொஞ்சம் கிரேசியா இருந்தாலும் இது ரொம்பவே டிஃப்ரெண்டான முயற்சின்னு நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்றாங்க. ஒரு யூனிவர்சிட்டி எறும்பெல்லாம் வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கு. அந்த டைம்ல பார்த்தோம்னா ஒரு எறும்பு மட்டும் இன்னொரு எறும்போட காலை பயங்கரமா கடிச்சு அதை துண்டாக்கி விட்டுருச்சு. என்னடா இது, இப்படிலாம் எறும்பு பண்ணாதே, அதுங்களே அதுங்களுக்குள்ள சாப்பிட்டுக்குது, ஏதோ டிஃப்ரெண்டான நோயா இருக்குமோ அப்படின்ற மாதிரி அந்த காலை எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்த்தா ஆக்சுவலாவே அந்த எறும்புடைய கால் இன்ஃபெக்ட் ஆயிருக்கு. ஒருவேளை அந்த கால் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அது உடம்பு முழுக்க பரவி அந்த எறும்பை இறந்து போயிடும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு எறும்பு அந்த காலை கரெக்டாக கட் பண்ணிருக்குன்ற விஷயத்த ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. ஆக்சுவலாவே மனுஷங்களுக்கு மட்டும்தான் சர்ஜரி பண்ண தெரியும். மனுஷங்களை தாண்டி ஒரு உயிரினம் இவ்வளவு அறிவாளியா சர்ஜரி பண்ணுது அப்படின்னா அது எறும்பு மட்டும்தான். உங்களுடைய கீபோர்டில் FNJ இருக்கு இல்லையா, அதாவது நம்ம மானிட்டருக்கு யூஸ் பண்ற கீபோர்டு இருக்கு இல்லையா, அதுல FNJ இருக்கும். அந்த ரெண்டு லெட்டருக்கு கீழே மட்டும் ஒரு சின்ன டேஷ் இருக்கும், எம்போஸ் ஆகி. இது எதுக்காக என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யாருமே இதை யூஸ் பண்றது இல்ல. ஆக்சுவலா டைப்பிங் அதிகமா படிப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த 4 4 ஃபிங்கர்ஸை கரெக்டாக பிளேஸ் பண்ணி அவங்களால பார்க்காம எதை வேணா டைப் பண்ண முடியும். இப்போ ஏதாவது ஒரு லெட்டர் இருக்குன்னா அதை பார்த்துட்டே அவங்களால டைப் பண்ண முடியும். அவங்களுக்கு அது ஒரு இன்ட்யூஷனுக்காக தான் அந்த இடத்துல ஒரு மார்க்கை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபிங்கர்ஸ் அங்கே பிளேஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்களால எந்தெந்த லெட்டர் எங்க இருக்கு அப்படின்றதே கணிக்க முடியும். ஆனால் யாருமே இப்போ யூஸ் பண்றது இல்லை, ஏன்னா யாருக்குமே இப்போ டைப் ரைட்டிங் தேவையில்லை. 1878ல ஒரு ரியாலிட்டி ஷோ ஒன்று நடந்திருக்கு. அந்த ஷோல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பொண்ணு 3 பேர்ல யாரோ ஒருத்தவங்க செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க கூட டேட்டிங் போகணும். இதுதான் அந்த கேமோடைய ரூல். அப்படி ஒருத்தங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஷோவோடைய இறுதியில் அவங்க ஒரு மாதிரி பேசுனாலும் அந்த பொண்ணு டேட்டிங்கே போல. இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி போலீஸோடைய விசாரணையில என்ன தெரிய வந்திருக்குன்னா, அவங்க ஒரு சைக்கோ கில்லர் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ராட்னி ஆல்கலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சைக்கோ கில்லர் ஆல்ரெடி பார்த்தோம்னா 108 பெண்களுக்கு மேல பயங்கரமா கொடூரமா அவங்களை கொலை பண்ணிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இவ்வளவு கிரைம் பண்ணவர் எப்படி கட்ஸா உட்காந்து ஒரு ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காருன்னு எல்லாருக்கும் கன்ஃபியூஷனே வந்துருச்சு. ஸ்பைடர் கடிச்சா எல்லாரும் ஸ்பைடர்மேன் ஆயிடுவாங்களா? இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேர் நம்பிக்கிட்டு முன்னாடி நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. ஆக்சுவலாவே இப்படி ஒருத்தர் திடீர்னு ஸ்ட்ரீட்ல வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது மரத்துலேருந்து ஏதோ ஒரு பூச்சி அவரை நல்லாவே கடிச்சிருக்கு. அவர் பெருசாக அதை கண்டுக்காம விட்டுட்டார் போல. ஆனால் அதுக்கப்புறமும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா 22 தடவை அந்த பூச்சி அவங்களுக்கு கடிச்சிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அது ஒரு விஷம் நிறைஞ்ச ஸ்பைடர்னு தெரிய வந்திருக்கு. பெருசாக அவர் எதுவும் கேர் எடுத்துக்கவே இல்லை. ஆனால் கொஞ்ச நாள்லயே அவர் உடம்பு பூரா பயங்கரமாக வலி வந்து அவர் இறந்தும் போயிட்டாரு. அதுக்கப்புறமா இந்த நியூஸ் பயங்கர சென்சேஷன் ஆச்சு. ஆக்சுவலாகவே ஸ்பைடர் எல்லா ஸ்பைடருமே நல்ல ஸ்பைடர் கிடையாது. நம்ம வீட்டெல்லாம் வெப் விட்டுக்கிட்டு இருக்கோம், அதை ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பட் ரொம்ப ரொம்ப விஷம் மூடிய ரொம்ப கொடூரமான ஸ்பைடர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றது அதுக்கப்புறமா தான் டாக்டர்ஸ்க்கே தெரிய வந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.